ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டு கொஞ்சம் ஸ்டேபிளாக நிற்குது. ஒன்றும் ஜாஸ்தி மூமெண்ட்ஸ் கிடையாது. இப்போ இருக்குன்னு இல்லை, ஒரு பத்து நாளாகவே ஒன்றும் மூமெண்ட் கிடையாது மார்க்கெட்டில். எதுக்குன்னா முக்கியமாக அதுக்கு காரணம் bitcoin. bitcoin வந்து ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட வந்து நிற்கிது. அப்படியே கீழேயும் வரல மேலேயும் போகல. ஒருவேளை மேலே போனால் அறுபதாயிரம் டாலர் முதல்ல டச் பண்ணணும். சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர்ஸ் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸு, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் டாலர்ஸு, இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணணும். இப்போ நமக்கு கீழே பாட்டம் டவுன் சைடு எவ்வளோ கீழே வரைக்கும் போகலாம் bitcoin ஒருவேளை போனா அப்படின்றதுக்கு fifty five thousand fifty three thousand இந்த ரெண்டு கீழே டவுன் சைடு வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது ஒருவேளை. ஏன்னா அது வராதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக மேலே தான் போகும். ஆனால் இந்த வாரம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நாளன்னைக்கு எப்படி இருக்கும் மார்க்கெட்டு? ஃப்ளாட்டாக தானே இருக்கும். ஃப்ளாட்டாக இருக்கும் மார்க்கெட்டு, இன்னும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். சாட்டர்டே சண்டே ஜாஸ்தி மூவ்மெண்ட் இருக்காது. ஏன்னா அமெரிக்காவில் இடிஎஃப்ஸ் கூட ட்ரேடிங் நல்லா நடக்குது, அதால் நின்று இருக்குது. அதுக்கப்புறம் பிட்காயினில் ஜெர்மன் கவர்மெண்ட் கிட்ட முக்கால்வாசி நைன்டி பர்சன்ட் அவங்க கிட்ட எல்லாம் இருக்கிற பிட்காயின்ஸ் எல்லாம் விற்றுட்டாங்க. இன்னும் டென் பர்சன்ட் தான் இருக்குது ஜெர்மன் கவர்மெண்ட்டில். அதை பற்றி நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக நம்ம எம்டி காக்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க நிறைய பேருக்கு. இந்த ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி நிறைய பேருக்கு அவங்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லாமே பிட்காயின்ஸு அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் பிட்காயின்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் இருக்குது அவங்க கிட்ட. அதை பற்றி ஒன்றும் பயம் இல்லை அப்படின்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறது. அது நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் புது புது எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் bitcoin வாங்கி வைக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே நல்லா வாங்கி வைக்கிறாங்க. முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா Black Rock, Fidelity, ARK, Grayscale இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே இப்போ புதுசாக ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கு, அப்புறம் லேமன் லேமன் பிரதர்ஸ்னு ஒரு பேங்க் ஒன்று இருக்குது, அவங்க கூட வாங்குறாங்க. இதெல்லாம் நல்ல பாசிட்டிவ் நியூஸ் தான், நல்ல ஃப்யூச்சர் இருக்கிற நியூஸு, பார்த்துக்கோங்க.
இப்போ நமக்கு ஷிபா காயினுக்கு வந்தாக்கா, ஷிபா காயினில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் இருக்குது. அது உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்க. Shiba E T F accessibility, a Shiba E T F would make it easier for traditional investors to gain. இப்படி ஒன்று இருக்குது. அது கிளியராக நான் கிளிப்பிங் வைக்கிறேன், நீங்களும் படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு. அது ஒன்று. அதுக்கப்புறம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட seven point five million coins வந்து பேர்ன் பண்ணியிருக்காங்க. பேர்னிங் ரேட் நல்லா இருக்குது. Shiba Inu coin burn rate நல்லா இருக்குது. ஷிபா இடிஎஃப் வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லிஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பயங்கரமாக ஏறும். பார்க்கணும் எவ்வளோ வரைக்கும் போகும். முதல்ல ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணணும். ஆல் டைம் ஹை இந்த மாதம் நடக்காது, ஆகஸ்டில் தான் நடக்கும். ஆகஸ்டில் பார்க்கணும் எப்படி இருக்கும் மார்க்கெட்டு. பாசிட்டிவ் மார்க்கெட் பாசிட்டிவ் போனால் தான் shiba inu coin கூட மேலே பம்ப் ஆகும். முதல்ல bitcoin பம்ப் ஆகணும். bitcoin பம்ப் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸு, மெமி காயின்ஸு எல்லாமே பம்ப் ஆகும். இப்போது நம்ம இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் என்னன்னா, பெப்பி காயின்லேயே இன்னொரு புது காயின் வந்திருக்கு. Oil king peppy, oil king பெப்பின்னு வந்திருக்கு. Smashes dollars nineteen point six million. இது வந்து நிறைய சேல் ஆகுது. ஆயில் ஆயில் கிங் பெப்பி இது பாருங்க. நீங்களும் கூகுளில் சர்ச் பண்ணி அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது தற்சமயம் ப்ரீசேலில் இருக்குது. அந்த இமேஜஸ் எல்லாம் உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ப்ரீசேலில் போய் வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக ஹாம்ஸ்டர் காம்பேட், ஹாம்ஸ்டர் காம்பேக்ட்னு ஒரு காயின் இருக்குது. அந்த காயின் நல்லா இருக்குன்றாங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு ஹாம்ஸ்டர் காம்பேக்ட்க்கு. அதை பற்றி விவரம் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்கு. ஏதாவது வாங்க முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்குங்க. அந்த இமேஜ் கூட வைக்கிறேன், அது எப்படி வாங்குறது என்னன்னு பாருங்க நீங்கள். அது கேம்ஸுக்கு சம்மந்தப்பட்ட காயின். அது கண்டிப்பாக ஃப்யூச்சர், நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். இந்த இது எல்லாமே கேம்ஸுக்கு சம்மந்தப்பட்ட காயின்ஸ் நிறைய இருக்குது இதில். இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் நேற்று அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் பற்றி சில டாட்டாஸ் வந்திருக்கு. C P I data, consumer price index data வந்திருக்கு. அது பாசிட்டிவாக இருக்குது. அதால் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்றாங்க. நல்லா கொஞ்சம் டவுன் ஆச்சு, த்ரீ பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக Federal Reserve Bank chairman Jerome Powell அவர் என்ன சொன்னார்னா, ஆகஸ்ட் மாதம் கூட பார்த்துக்கிட்டு செப்டம்பர்லேருந்து ஆரம்பித்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கட் பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் மேலே போகும். ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கறது bitcoin தற்சமயம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வருஷ கடைசியில் இருபத்தி நாலு வருஷ கடைசியிலையும் இல்லைன்னா இருபத்தஞ்சி பிகினிங்லேயும் ஒன் லேக் டாலர்ஸுக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்றாங்க. ஏன்னா நிறைய நிறைய பெரிய பெரிய பேங்க்ஸ் எல்லாமே அக்யூமுலேட் பண்ணிக்கிறாங்க bitcoin. Alt coins கூட இப்போ எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ethereum, சொலானா இதெல்லாம் வாங்குறாங்க அவங்க. அதில் பெரிய பேங்க் லேமன் பிரதர்ஸ்னு அவங்க, ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கு, இவங்கெல்லாம் வந்து நல்லா அக்யூமுலேட் பண்ணுறாங்க. அதால் மார்க்கெட் ஏறும் அப்படின்றாங்க. ஒன் லேக் டாலர்ஸ் இரு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்க்கெட்டு நல்லா மேலே போகும். ஏன்னா கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா தற்சமயம் ரெண்டு two trillion dollars two point one five trillion dollars இருக்குது. அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மேலே வரணும். த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ் தாண்டிடுச்சுன்னா ரொம்ப கிடுகிடுன்னு மேலே ஏறிடும். நல்லா மேலே போச்சுன்னா நமக்கு நல்லா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த டைம் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்பாட்டை ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. நல்ல அருமையான காயின்ஸு எப்படின்னா இப்போ டாஜ் காயின் டாஜ் காயின் ஒம்பது ரூபா ஐம்பது பைசாவில் இருக்குது. கண்டிப்பாக அது ஒரு ஒன் ருபி ப்ராஃபிட் கொடுக்கும். ஒன் ருபி டூ ருபீஸ் ஒருவேளை ஷார்ட் டேர்முக்கு, நான் சொல்கிறது லாங் டேர்முக்கு இல்லை, ஷார்ட் டேர்மில் ஒன் ருபி டூ ருபீஸ் கொடுக்குற காயின் அது ஐம்பது பைசா மேலேயே கொடுக்கும். அது பார்த்துக்கோங்க, டாஜ் காயின் ஒன்று. அப்புறம் நம்ம ஷிபா காயின் கூட கீழே வந்து thousand five hundred series coin டிசிஎக்ஸில் கீழே வந்ததுன்னா பை பண்ணிக்கோங்க, ட்ரேட் பண்ணிக்கோங்க. இல்லை லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறதா இருந்தால் பையிங் பண்ணிக்கோங்க. இது தற்சமயம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சீரியஸில் இருக்குது காயின் டிசிஎக்ஸில். கண்டிப்பாக இன்னும் மேலே போகும். காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் கூட நல்லா இருக்குது. அதோடைய லிங்க்கு என்னுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். யாருக்காவது காயின் டிசிஎக்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்னா என்னுடைய லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப் டவுன்லோட் ஆகிடும். அது கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவர்லேயே நீங்கள் ட்ரேடிங் பண்ணிக்கலாம், மணி டிபாசிட் பண்ணிக்கிட்டு அது பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ கடைசியில் இருக்கும், பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு என் கூட சேட் பண்ணுங்க, இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் இப்போது பால்கா டாட் பால்கா டாட் ஒன்று நான் எப்போ சொல்லிட்டு இருப்பேன், திருப்பியும் ரிமைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. பால்கா டாட் தற்சமயம் ஐநூற்றி நாற்பது ரூபாய் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அது கொஞ்சம் கீழே ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கீழே வந்ததுன்னா ஷார்ட் டேர்மில் ட்ரேடிங்க்கு நல்ல காயின் பால்கா டாட்டு. ஏன்னா அது ஏற ஏற ஆரம்பிச்சதுன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா மேலே ஏறும், ஐநூற்றி எண்பது அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அதால் ஐம்பது ரூபாவது கிடைக்கும் நமக்கு ஒரு காயினுக்கு. அது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை பொறுத்து எத்தனை காயின் வாங்கினா எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. மினிமம் ஒரு இருபது காயின் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடா ஆடா வந்து தற்சமயம் முப்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட இருக்கு. கொஞ்சம் கீழே வந்து முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அது ஒன்று ட்ரேடிங் காயின், அது அது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுக்கும். நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்து இருக்கு எவ்வளோ காயின்ஸ் வாங்கணுன்றது, ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சேல் ஆகலைன்னா கூட நமக்கு நின்னா கூட ஃபியூச்சரில் அது நல்லா ஏறுற காயின், நல்லா மேலே போகிற காயின், அதால் அது ஒன்று பார்த்துக்கோங்க. மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க. மேட்டிக் நாற்பத்தாறு ரூபாய் நாற்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட இருக்கு, கண்டிப்பாக வாங்கலாம் இந்த விலையில. கொஞ்சம் இன்னும் ஒரு ரூபாய் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு ரூபாய் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கிக்கோங்க. பெப்பி பெப்பி ஒன்று காயின் டிசிஎக்ஸில் ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சீரியஸ் கிட்ட இருக்கு. கண்டிப்பாக அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். ஆவரேஜ் பண்ணிக்கிறவங்க ஆவரேஜ் பண்ணிக்கலாம். நல்லா ஏறும் பெப்பி காயின். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் எம்டிஎக்ஸ் எம்டிஎக்ஸ்னு ஒரு காயின் இருக்கு, அதுவும் ட்ரேடிங் காயின், அதுவும் பார்த்துக்கோங்க. அப்புறம் டாட் பால்கா டாட் சொல்லிட்டேன் உங்களுக்கு. பிசிஹெச் பிசிஹெச் bitcoin கேஷ் வந்து முந்நூற்றம்பது டாலர் கிட்ட இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா அது ஐநூறு அறுநூறு டாலர் வரைக்கும் போகும். பிசிஹெச் ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ethereum classic E T C ethereum classic வந்து இருபது இருபத்தொன்று டாலர் கிட்ட இருக்கு. அது ethereum இடிஎஃப் வந்து நெக்ஸ்ட் வீக் அமெரிக்காவில் லிஸ்ட் ஆகுது. அந்த டைமில் ethereum கிளாசிக் கூட நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாமே இப்போ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இதெல்லாம் நம்ம பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும். எதுவும் பயப்படுற அவசியம் எதுவும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் நல்லா ஸ்டேபிளாக தான் இருக்குது, ஒன்றும் கிராஷ் ஆகிற மாதிரி ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக ஸ்டேபிளாக இருக்கிறதால பார்த்து வாங்கிக்கோங்க. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்க யாராவது இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்ல டைம் தான். எல்லா காயின்ஸும் லோவில் இருக்குது, ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே லோவில் இருக்குது. நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா Subscribe பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.